இரத்த தானம் செய்வதில் வியப்புக்குரிய சாதனைக்கு சொந்தக்காரர் ஜேம்ஸ் கிறிஸ்டோபர் ஹரிசன். ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த இவருக்கு பதிமூன்றாவது வயதில் மார்பக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதற்கு சுமார் பதிமூன்று லிட்டர் ரத்தம் தேவைப்பட்டது. நன்கொடை மூலம் பெற்ற அந்த இரத்தம் தான் அவரது உயிரை காப்பாற்றியது. இதனை உணர்ந்த ஜேம்ஸ் தனது பதினெட்டாவது வயதில் இரத்த தானம் செய்ய தொடங்கினார். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஜேம்ஸ் இரத்தத்தில் அரிய வகை ஆன்டிபயாட்டிகள் உள்ளன. அவை கருவில் வளரும் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ரீசஸ் எனும் அரிய வகை நோயை குணப்படுத்தும் தன்மை கொண்டவை. அத்தகைய நோய் பாதிப்புக்குள்ளாகும் குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு இவர் அளிக்கும் இரத்தம் பயன்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி நூத்தி எழுவத்தி மூன்றாவது தடவையாக இரத்த தானம் செய்தார். அப்போது அவருக்கு வயது எண்பத்தி ஒன்று. அதனால் வயதை கருத்தில் கொண்டு ஆஸ்திரேலியா அரசின் இரத்த தான கொள்கைப்படியும் இனி இரத்த தானம் செய்வதற்கு அவருக்கு தடை விதிக்கப்பட்டது. எனினும் அவருடைய இரத்த தானம் மூலம் இருபது லட்சம் குழந்தைகள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன.